63 நாயன்மார்கள், 18 சித்தர்கள், 12 ஆழ்வார்கள் பிறந்த இந்த நாட்டில் இறை தொண்டு செய்து நமக்காக நல்லருள் வேண்டும் என்று இறைவனை வேண்டி வாழ்ந்தவர்கள். இப்பொழுது நான் பேச இருக்கும் 63 நாயன்மார்களில் கணநாதன் என்ற நாயன்மார் பற்றி பேச இருக்கிறேன். இவர் சீர்காழி என்னும் இடத்தில் பிறந்தவர். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியார் சீர்காழியில் பிறந்தோன். ஒரு காலத்தில் இந்த உலகம் கடலின் நீரில் மூழ்கி தத்தளிக்கும் நேரத்தில் சீர்காழி மட்டும் தோணி போல் மிதந்து, அப்பொழுது கணநாதர் சொல்வார், இந்த ஊரில் பிறக்க நான் பாக்கியம் செய்திருக்கிறேன் இறைவா. மனிதர்கள் தனக்கு தேவைகளையும் தனக்கான கஷ்டங்களையும் இறைவனிடத்தில் முறையிட்டு அழுது புலம்புவது வழக்கம். அதுபோல்தான் கணநாதரும் தனக்கு தேவையானதையும் கஷ்டங்களையும் பலமுறை இறைஞ்சி இருக்கிறார். இருப்பினும் இறைவன் முன்வரவில்லை. ஞான சம்பந்தர் என்ற குழந்தை ஒரு நாள் அழுதது. இந்த அழுகையின் ஆழத்தை புரிந்து கொண்டு அர்த்தத்தையும் புரிந்து கொண்டு சிவசக்தி தரிசனம் தந்தார்கள். கணநாதர் என்ன எண்ணினார்? நம்மெல்லாம் இவ்வளவு அழுது புலம்பினோம், இறைவன் முன்வரவில்லையே. ஞான சம்பந்தர் குழந்தையின் அழுகையை கேட்டு இவர்கள் முன் காட்சியளிப்பதின் காரணம் என்ன அப்படி என்று சிந்திக்க தொடங்கினார். நாமெல்லாம் நமக்காக அழுதோம், ஞான சம்பந்தர் உலகுக்காக அழுதார் என்பதை இறைவன் அறிந்து கொண்டான். அதனால் அவருக்கு காட்சியளித்தார். சிவனும் பார்வதியும் வந்து காட்சி தருகிறார்கள். சிவன் ஞானப்பாலை கொடுக்கிறார். சக்தி சிவஞானத்தை ஊட்டுகிறார். உவமை இல்லா கலைஞானம், உணர்வு அறியா மெய்ஞானம். தவ முதல்வர் சம்பந்தர் தான் உணர்ந்தார் அந்நிலையில். அவ்வை பெருந்தகை அலைகள் திருமகள் திருவிரல் மோதிரம், உமையவளோ ஈசனுள் அடக்கம், ஈசனோ தொண்டர்களுக்குள் அடக்கம், தொண்டர்களின் பெருமையை கூறவும் வேண்டுமோ என்று கூறியிருப்பார். அன்று முதல் கணநாதர் ஞான சம்பந்தர் அடிகளை பெரிதும் வணங்கி இவருக்கு மேலிடை சிவகணங்களை வணங்குவதற்கான அருகதைகளை தந்தார் சிவபெருமான். அன்று முதல் இவருக்கு பெயர் கணநாதர் என்ற பெயர் இவருக்கு சூடப்பட்டது. நமது இந்த பூமி ஆன்மீக பூமி. இதில் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சித்தர்களும் வாழ்ந்த பூமி இது. நமக்காக அவர்கள் வாழ்ந்து நம்மளிடத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 63 நாயன்மார்களில் கணநாதர் என்ற நாயன்மாரை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு பெரும் பாக்கியம் தந்த சிவகங்கை தமிழ்ச் சங்கத்திற்கு நன்றியும் வணக்கத்தையும் தங்கள் தாழ்வணிந்து சமர்ப்பிக்கிறேன்.